Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. எப்படி தான் நம்ம சாம்பார் வச்சாலும் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற சாம்பாருக்கு ஈடே ஆகாதுன்னு சொல்லலாம். இந்த கல்யாண வீட்டில் வைக்கக்கூடிய சாம்பாரை வீட்லேயே ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 100 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு 3 to 4 whistle வர வரைக்கும் வேக விட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச கொத்தமல்லியாக தனியாக விதை, ஒரு 3லேருந்து 4 வரமிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி. நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அண்ட் இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து இதையும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வேற ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம் இப்போது சாம்பாருக்கு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே சேர்த்து தாளிச்சிட்டு
இது அப்படியே கம்ப்ளீட்டாக ஆறணுன்னா இதை கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பூண்டு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த கல்யாண வீட்டு சாம்பாரில் சின்ன வெங்காயம் தான் அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ அதை சேர்த்துட்டு இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியை பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ சாம்பாருக்கு உங்களுக்கு
உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் பூசணி, முருங்கைக்காய், சௌச்சௌ, கேரட் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வதக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் வதக்கணும் இல்லையா, அந்த இதை வந்து அரைச்சி அந்த பொடியும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
இதிலே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வந்து நல்லா வேக விடுங்க.
ஒரு மூடி போட்டு காய்கறிகள் நல்லா வேகட்டும்.
ஸோ
இப்போ காய்கறி நல்லா வெந்தோன்னே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறிகள் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அண்ட் இது கூடயே ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன்.
இப்போ புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கோங்க.
அந்த புளி தண்ணியும் இது கூடயே வந்து நான் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கல்யாண வீட்டு சாம்பார்னாலே முக்கியமாக சின்ன வெங்காயம், இந்த வெல்லம் அண்ட் நெய் மூணும் வந்து இருக்கும் அந்த சாம்பாரில். அண்ட் ஃபைனலாக நிறைய கொத்தமல்லி தலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். நம்மளுடைய டேஸ்டியான கல்யாண வீட்டு சாம்பார் தயாராகிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் தோசை, இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.